கறவை வந்து பதினஞ்சு லிட்டர் அடிக்கும். இந்த மாட்டோட ரேட் வந்து யாருமே தர முடியாத ரேட் நான் சொல்றேன். நீங்க பாரு, செக் பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட வாங்குங்க.
ஓ ஓகே, சேலத்தில் தங்கி இருந்து பார்த்துட்டு போகலாம்.
நம்ம இடத்துல இடம் இருக்குது, ரூம் இருக்குது, வாங்க தாராளமா தங்கி பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிட்டு போங்க. நம்ம கிட்ட பொய் வியாபாரம் இருக்காது, ஏமாத்தி கொடுக்க மாட்டோம்.
ம் ம்
நீங்க இன்னும் பத்து இடத்துல நீங்க போய் தேடி பார்த்தாலும் என் விலையை வந்து யாரும் கொடுக்க முடியாது. நான் தான் சொல்றேனே, நீங்க கண்ணு மாடுனா வந்து நீங்க என் இடத்துல கறவையை கறந்து பார்த்து பிடிச்சிட்டு போகலாம். சென மாடுனா என் இடத்துக்கு வாங்க, காலையில வாங்க, சாப்பிட்டு நல்லா நீட்டா மாட்டை மேயுங்க. மேயுதா, தண்ணி குடிக்குதா, வெயிலே கட்டி போடுங்க, வெயிலுக்கு தாங்கதா, எல்லாம் செக் பண்ணி பார்த்து பிடிச்சிட்டு. எல்லாமே கிராமத்துல சுத்தி சுத்தி வாங்குறதுதான். நேரடியாக விவசாயிகிட்ட வாங்குறதுனால நம்ம மாட்டுல ஏதாவது ஒரு தமிழ் விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம்ண்ணே.
தப்புனா நம்ம ரிட்டர்ன்.
இது வந்து பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினத்துக்கு அடுத்த கூட்டாத்தப்பட்டி கிராமங்கிற கிராமத்துல இருக்குங்க. நான் வந்து மாட்டு வியாபாரிங்க. என் பேர் வந்து ஹரிங்க. நாங்கள் வந்து ரொம்ப வருஷமா மாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மகிட்ட எனி டைம் இருபது டு இருபத்தஞ்சு மாடு ஸ்டாக் இருக்குங்க. H F, Jersey, Jersey cross, H F cross. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மீடியம் பட்ஜெட் செக்மெண்ட் எப்பயுமே இருக்குங்க. அதாவது ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு லிட்டர் பால் கறக்கிற மீடியம் செக்மெண்ட் மாடு எனி டைம் இருக்குங்க. இப்போ நம்மகிட்ட தற்போதைய ஸ்டாக் வந்து ஒரு பதினஞ்சு மாடு கிட்ட இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் வெயிலுக்கும் தாங்கக்கூடிய மாடுகளை தான் இப்போதைக்கு இருக்குது. இந்த பண்ணைக்கு ஏற்ற மாடுகள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வேறங்க. இது வந்து ஃபேட் எஸ்என்எஃப் எல்லாமே அதிகம் கூட வரக்கூடிய மாடுகள் தான் இப்போ இருக்குது. அதாவது தலையீத்து மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, மூன்றாம் ஈத்து மாடு. ரொம்ப வயதான மாடுகள்லாம் நம்ம கிட்ட கிடையாதுங்க. எப்பயுமே நம்ம கிட்ட தலையீத்து, இரண்டாம் ஈத்து, மூன்றாம் ஈத்து மாடுகள் மட்டும் தாங்க இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு மாடாக உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேங்க. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாஜி, என்ன ரகம்?
இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சியில வந்து மிக்சிங் பேட்சுடைய மாடு, ஹெச்எஃப் பேட்சுடைய மாடு.
ஆ
இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா சுழி ஸ்தானத்துல இருக்குது. இன்னும் பல் போடாத கெடேரி, தலையீத்து. இந்த கண்ணுக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. நல்ல அருமையான குணமுடைய மாடுங்க. இதோட விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் தாங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாட்டுல வந்து ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ரெட்டின், அதாவது ரெட்டின் செவலனாவே வந்து செவல மாட்டுலேயே ஒரு டாப் கலரான மாடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ரெட்டின் ஜெர்சினாவே எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய மாடு. இந்த மாட்டில் தான் வந்து இருக்கிறதுலே ஃபேட் எஸ்என்எஃப் அதிகமாக இருக்கும். சுழி தவிர எந்த பிரச்சனையும் இல்லை.
டிகிரி அடிக்கும்.
டிகிரி பக்காவாக அடிக்கும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தலையீத்து மாடு தான். இரண்டு பல்லு, சுழி சுத்தமான மாடு. கறவை வந்து ஒரு பதிமூணு டு பதினாலு லிட்டர் தலைச்சனுக்கே அடிக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட ரேட் வந்து ஐம்பத்தொம்பது ரூபா சொல்லுது. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். நேரடியாக வாங்க, மாட்டை குவாலிட்டி தரத்தை செக் பண்ணுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
பதிமூணு லிட்டர் கறவை வருங்க தலைச்சனுக்கு. மாடு எல்லாமே குவாலிட்டியான மாடு தான். தலையீத்து பொறுத்த வரைக்கும் சில இடத்துல கேரண்டி கொடுக்க மாட்டாங்க.
ம்
அதாவது மாட்டோட தரத்தை பொறுத்து இதை வச்சு நம்ம சொல்றோம். இருந்தாலுமே இந்த மாடு வந்து பன்னெண்டு லிட்டர் கறவை விடாம வருங்க. நூறு சதவீதம் கேரண்டியா நம்ம சொல்லலாம்.
குணத்துக்கு எப்படி இருக்கு? பால் நரம்பு எப்படி இருக்கு?
பால் தாரை வந்து தலையீத்து மாட்டுல வந்து பால் தாரை தெரியாதுங்க எப்பயுமே. இரண்டாம் ஈத்து மாட்டுக்கு வந்தா பால் தாரை தெரிய ஆரம்பிக்கும். மூன்றாம் ஈத்து மாட்டுக்கு தான் பால் தாரை தெரியும். தலையீத்து மாட்டு எதுக்குமே பால் தாரை தெரியாது.
இது எல்லாமே தலைத்தனம் நிறையா.
தலையீத்து இருக்குது, இரண்டாம் ஈத்து இருக்கு, மூன்றாம் ஈத்து இருக்குதுங்க.
குணத்துக்கு எப்படி இருக்கு? ஒன்றும் யாருனாலும் கறக்கலாமா?
நம்ம கிட்ட இருக்க மாடு எல்லாமே குணத்துல தங்க மாட்டம் இருக்குங்க. கண்ணு போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அதுல மடி கூச்சங்கிறது ஒரு விஷயம் இருக்கதாங்க செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து இப்பதான் வாழ்நாள்ல முத முறையா பால் கறக்கும் போது காம்பு பிடிச்சிருக்கும் போது அதுக்குன்ற ஒரு கூச்சங்கள் இருக்கதான் செய்யும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அது ஒரு நாள் ரெண்டு நாள் கறக்க கறக்க அது சரியா போயிடும். மற்றபடி தீனி தண்ணிக்கு கிளைமேட் அடாப்ஷன் இதில் அதை ஏதாவது நான் கொடுக்குற வாக்குறுதியில் வந்து உங்கள் ஏரியாவுக்கு போய் கிளைமேட் தாங்களே, காம்பில் பால் வரல, மாடு தீனி எடுக்கல, தண்ணி எடுக்கலன்னு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் நூற்றுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதத்தோடு சொல்கிறேன், மாற்றி கொடுத்துருவேன். அதில் உங்களுக்கு எந்த பயமும் இல்லை, நம்பி வரலாம்.
சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
சுழி எல்லாமே ஸ்தானத்தில் தான் இருக்குது. இங்கே இருக்க பதினாலு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக தான் இருக்கும். சுழி இருக்க மாடு வாங்க மாட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு மாடு, இரண்டாம் ஈத்து, கடைப்பல் முளைப்பு, சுழி சுத்தமான மாடு. நேற்று வந்து கண்ணு போட்டுச்சு, கெடேரி கண்ணு போட்டுருக்குதுங்க. இது வந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வரும். இதோட விலை வந்து நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லுது, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். இந்த மாடு வந்து நல்ல கிளிக்கொம்பு உடைய மாடு, நல்ல உடைச்சல் மாடு. என்னைக்குமே உடைச்சல் மாடு வந்து நல்லாவே பால் கறக்கிற தன்மை உடைய மாடுங்க.
உடசல்லாம் எப்படி அண்ணாச்சி தெரியாத?
உடைச்சல்னா மாடு ஒல்லியா இருக்கும், அதாவது பார்க்க வந்து ரொம்ப கரிமேனியா இல்லாம ஒல்லியா இருக்க மாடு வந்து நல்லா கறவை வருங்க.
ஓ, சின்ன சைஸ் மாடு.
சின்ன சைஸ் இல்லைங்க, மாடு ஒல்லியா இருக்குதுன்றாங்க இல்லையா, அந்த ஒல்லியா இருக்க மாடு என்னைக்கு கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாதுங்க. இப்போ நான்
இப்படி மேய்ச்சலுக்குலாம் ஆகுமா? இதை பண்ணை வளர்ப்புக்கு மட்டும்தான் ஆகுமா?
மேய்ச்சல் தான் பாருங்க, உங்க கண்ணு மட்டும் தான் வெயில்ல தான் தீனி போட்டு வச்சிருக்கேன், நல்லபடியா தின்னும்.
மத்தியானம் பன்னெண்டு மணி வெயில்.
பன்னெண்டு மணி வெயில்ல எப்படி தின்னுட்டு இருக்குது வெயிலுக்கு பாருங்க. எந்த மாடாவது இழப்பு வாங்குதா பாருங்க, நீங்களே பாருங்க.
சரி, இது என்ன ரக மாடு?
இது வந்து ஜெர்சி மாடுங்க. நாலாவது நாலாவது மாடா நான் பாக்குறது வந்து ஜெர்சி மாடு.
ம்
இது வந்து இரண்டாம் ஈத்து, ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடு.
ம்
கறவை வந்து பதிமூணு டு பதினஞ்சு லிட்டர் உத்தரவாதம் கொடுத்துடலாம். மாடு வந்து தண்ணி தீனிக்கு குணத்துல காம்பு வரிசையில எல்லாத்தையுமே பக்காவா இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தொன்பதாயிரம் சொல்லுது, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
இது வந்து இரண்டாம் ஈத்துங்க. நல்ல குணமணமான மாடு. இந்த மாதிரி மாடுங்க வந்து நீங்க கேட்டீங்கன்னா குணத்துல நல்லா இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் குணம் நல்லா இருக்கும். ஏன்னா இது ஒரு ஈத்து கறந்த மாடு. தலையீத்து மாடு பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கூச்சம் இருக்கும், அப்புறம் தான் சரியா போகுங்க. அஞ்சாவது பாக்குற மாடு வந்து இதுவும் ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து, தலைச்சனுக்கே பதினஞ்சு லிட்டர் கறந்த மாடுங்க. மாடு எவ்வளவு உயரம் இருக்குதுன்னு பாருங்க. என் உயரம் வந்து நான் ஆறு அடி உயரம் இருப்பேங்க. எனக்கு வந்து மாடு பாருங்க எங்க இருக்குன்ட்டு, அஞ்சே கால் அடி உயரம் இருக்குதுங்க. நூத்துக்கு நூறு சதவீதம் பதினஞ்சு லிட்டர் கறவை வருங்க. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி மூணு ஐநூறு சொல்லுதுங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
இரண்டாம் ஈத்து ஆறு பல்லு.
தமிழ்நாடு ஃபுல்லாக வளர்க்கலாமா அந்த மாடு ஒன்றும்?
நாம வந்து பாத்தீங்கன்னா
ஏன்னா வெயில் ஏரியா, எங்கள் ஏரியா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென் மாவட்டம்லாம் வெயில் ரொம்ப இருக்கும்.
தாராளமா வெயில் மாவட்டத்துக்கு சூட்டபிலிட்டி ஆகக்கூடிய மாடு தாங்க. பாருங்க, இப்பயுமே வந்து கிட்டத்தட்ட நல்ல வெயில் அடிக்குது.
செவல கலரு.
பன்னெண்டு மணி டைம்ல தீனி எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்க.
ம், தலையீத்துன.
தலையீத்து மாடு இல்லை, இது இரண்டாம் ஈத்து மாடு.
ஓகே, இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதெல்லாம்?
இதெல்லாம் தாராளமா இன்னும் ஏழு எட்டு கண்ணுக்கு வச்சுக்கலாங்க. கறவை வந்து இந்த மாடு வந்து கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாதுங்க. நூத்தி நூறு சதவீதம் பதினஞ்சு லிட்டர் அடிக்கும். ஆறாவது மாட்டை பார்த்துடலாங்களா?
ஆ,
இந்த மாடு வந்து தலையீத்து மாடு, ரெண்டு பல்லு, சுழி சுத்தமான மாடு. கண்ணு போட இருபது நாள் டைம் இருக்குதுங்க. பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்துடலாம் தலைச்சனுக்கு. மாடு வந்து நல்லா உடம்புல நல்லா இரும்பாட்டம் ஹை குவாலிட்டி மாடுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. மாடு எல்லாமே சுழி சுத்தம் பக்காவாக இருக்குதுங்க. நல்ல முகலட்சணத்தை பாருங்க, முகம் எப்படி என்ன அழகு வாட்டத்தில் இருக்குதுன்ட்டு.
கொம்பு என்ன கொம்பு?
இது வந்து ஆஸ்கொம்பு வருங்க. முகலட்சணத்துல நல்ல பக்காவான மாடுங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லுது, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். இந்த மாடு ஆறு புல்லு இரண்டாம் ஈத்து மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. இதுவும் அந்த மாட்டுக்கு விட்ட மாடு இல்லைங்க. இதுவும் அஞ்சரை அடி உயரம் இருக்கக்கூடிய மாடு தான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் சிம்பிளாக தெரியலாம், மற்றபடி மாடு வந்து நல்லா பெருவெட்டு மாடுங்க. சுழி சுத்தமான சுழிங்க. கறவை வந்து பதினஞ்சு லிட்டர் வருங்க.
மாடு தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இதுக்கு பதினஞ்சு லிட்டர் நூறு சதவீதம் கேரண்டி கொடுத்துடலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை அறுபத்தி மூணு ஐநூறு சொல்லுது, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாங்க.
மேய்ச்சலுக்கும் ஆகும் இதெல்லாம்.
மேய்ச்சல் முறையில், அதாவது நம்ம வாங்குற மாடு அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறை.
வெறும் பண்ணையில மட்டும்
பண்ணையில் இருக்க மாடு நம்ம வந்து பண்ணைக்காரங்க தேவை கேட்டாங்கன்னா பிடிச்சி கொடுப்போமே தவிர மற்றபடி நம்ம அதாவது எங்கள் ஊர் சுற்று வட்டாரத்தில் எல்லாமே மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க தான். அதனால மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடுகள் தான் நம்ம அதிகபட்சமாக நம்ம கட்டுத்தரையில் இருக்கோம்.
கிராமத்துல வாங்குறது தானே எல்லாமே.
எல்லாமே கிராமத்தில் சுற்றி சுற்றி வாங்குறது தான். நேரடியாக விவசாயிகிட்ட வாங்குறதுனால நம்ம மாட்டில் ஏதாவது ஒரு தப்புன்னா நம்ம ரிட்டர்ன் விடலாம். அதாவது நம்ம வந்து மாட்டுக்கு உத்தரவாதம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு காம்பு கேரண்டி கொடுத்துட்றோம். மாடு வந்து பூத்தல்லுன்னு ஒரு விஷயம் இருக்குது, பூத்தல்றது கேரண்டி கொடுத்துட்றோம். தண்ணி தீனி கேரண்டி கொடுத்துட்றோம். மாட்டில் எந்த நோவு நொடி இல்லைன்றதுக்கு கேரண்டி கொடுத்துட்றோம். இந்த நான் சொன்ன விஷயம் மெயினான விஷயம், மாட்டில் பார்க்கக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயத்தில் தப்பு இருந்தால் மாட்டை நீங்கள் தாராளமாக திருப்பி விட்டுட்டு உங்கள் பணத்தை திரும்பி வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம், இல்லை வேற மாடு பிடிச்சிக்கிறனாலும் பிடிச்சிக்கலாம். மேக்சிமம் நான் தப்பான மாடு என்னைக்கு வாங்க மாட்டேன்.
நான் தமிழ்நாடு ஃபுல்லாவே சேலம் மாடுகள் எல்லா இடத்துக்கும் செட் ஆகாது, பண்ணை வளர்ப்புக்கு மட்டும்தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு. அது எப்படி அண்ணாச்சி உங்ககிட்ட எப்படி
அப்படி கிடையாதுங்க. சேலம் ஃபுல்லானா சேலம் மாடு தாங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை ஆகுறது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு தான் வந்து நம்ம இந்தியாவிலே பெரிய சந்தைங்க. ஈரோடு சந்தைக்கு வந்து ஃபுல்லாக இறங்குறது வந்து சேலம் மாவட்ட மாடு தான். சே ஈரோடு சந்தையிலேருந்து தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வியாபாரியும் பிடிச்சிட்டு போய் அவங்க ஊரில் வியாபாரம் பண்ணுறாங்க. அதாவது அந்தந்த ஊரில் சொல்லிக்க வேண்டியது தான் இப்படி அப்படின்ட்டு. எப்படி மாடு செட் ஆகாம நான் கொடுக்காத மாவட்டமே கிடையாதுங்க.
எல்லா மாட்டும் கொடுத்துருக்கீங்களா?
எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா நாலு ஸ்டேட்டுக்கு மாடு கொடுக்குறேன். இது வரைக்கும் நம்ம மாடு ஃபெயிலியர் ஆனதில்லை. அதாவது சில பேர் வியாபார கண்ணோட்டத்துக்காக சொல்ல வேண்டியது தான். அப்படி பார்த்தா நம்ம ஈரோட்டில் ஈரோட்டில் வந்து தொண்ணூறு சதவீத மாடு சேலத்தோட மாடு தான். சேலம் தான் மாடு வந்து உற்பத்தியில் அதிகமான ஏரியாங்க.
நல்ல நல்ல மாடுகள்னா
நல்ல குவாலிட்டியான மாடு கிடைக்கும். செவலையிலையும் கிடைக்கும், கருப்பு வெள்ளையிலையும் கிடைக்கும், சின்ன மாடும் கிடைக்கும்.
முப்பதுக்கும் உண்டு, முப்பதாயிரத்துக்கும் இருக்கு.
முப்பதாயிரத்துக்கு இருக்கு. நம்ம கிட்ட வந்து ஒரு முப்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட மாடு கிடைக்கும். அந்த மாடு காட்டுறேன். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில தான் காலக்கண்ணு போட்டுச்சுங்க. ஹெச்எஃப் காலக்கண்ணு போட்டிருக்குது. சுழி சுத்தமான மாடு, மூன்றாம் நீத்து மாடு. இதோட பல்லுன்னு பாத்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பா இருக்குது. சுழி ஸ்தானத்துல இருக்குது. இந்த மாடு வந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கறவை வரும். இந்த மாட்டோட விலை வந்து நாற்பத்தொன்பதாயிரம் சொல்றேன். முன்ன பின்ன அதையும் அனுசரிச்சு கொடுக்குறேன். அதாவது நான் சொல்லக்கூடிய விலை ரொம்பவே கரெக்டான விலை தான் சொல்றேன். நீங்க இன்னும் பத்து இடத்துல நீங்க போய் தேடி பார்த்தாலும் என் விலையை வந்து யாரும் கொடுக்க முடியாது. நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, சந்தையில வாங்கி தராங்க. எல்லா வீடியோவும் பாருங்க, என்னோட ரேட்டையும் பாருங்க. நான் வந்து கொடுக்கக்கூடிய விலையை கரெக்டாக சொல்றேன். ஏன்னா நீங்க தொலை தூரத்துல இருந்து பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க. நான் இங்க சொல்லி நீங்க பார்கெயின் பண்ணி எவ்வளவு கொடுப்பாங்கன்னு நீங்க பயந்துக்க வேணாம். நான் சொல்ற விலையிலேருந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன குறைச்சு கொடுப்பேன். ரேட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீசனபிளாக இருக்கும். நீங்க தைரியமா நம்பி வரலாம்.
என்ன ரக மாடா இருந்துச்சு? மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இதெல்லாம்?
இது வந்து ஜெர்சி ரக மாடு தான். மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும்.
கொண்டாட பெண்கள்லாம் யாருனாலும் கறக்கலாம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குணத்துல அருமையா இருக்கும். எந்த மிஸ்டேக்கும் வராதுங்க மாட்டுல. நான் தான் சொல்றேனே, நீங்க கண்ணு மாடுனா வந்து நீங்க என் இடத்துல கறவையை கறந்து பார்த்து பிடிச்சிட்டு போகலாம். சென மாடுனா என் இடத்துக்கு வாங்க, காலையில வாங்க, சாப்பிட்டு நல்லா நீட்டா மாட்டை மேய்ங்க. மேயுதா, தண்ணி குடிக்குதா, வெயிலே கட்டி போடுங்க, வெயிலுக்கு தாங்கதா, எல்லாம் செக் பண்ணி பார்த்து பிடிச்சிட்டு போங்க.
ஒரு நாள் காலையில வந்துட்டு சாயங்காலம் மாட்டை பிடிச்சா போதும்,
சாயந்தரம் ரெண்டு நாள் தங்கி கூட பார்த்து பிடிச்சிட்டு போங்க. உத்தரவாதம் தரேன் நான், கேரண்டி உண்டு.
கேரண்டி உண்டு மாட்டுக்கு.
அதாவது உங்க ஏரியாவில் மட்டும் வெயில் அடிக்கிறது, எங்க ஏரியாவில் வெயில் அடிக்குங்க. சேலம் வந்து ரொம்ப இது குளிர் குளிர் பிரதேசம்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க.
சேலத்தில் முக்கால்வாசி நாள் வெயில் தாங்க அடிச்சிட்டு இருக்குது. இங்கேயும் நூறு டிகிரி நூற்றி பத்து டிகிரி அடிக்குதுங்க. இது வந்து பாருங்க ஹெச்எஃப் மாடு, இரண்டு பல் தலையித்து நல்ல ஹெவி சைஸ் மாடு, சுழி சுத்தமான மாடு. இதெல்லாம் தலைச்சனுக்கே பதினஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடு என்னாச்சு மொத ஈத்து.
ஓ, மொதல் இத்தானா
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மேய்ச்சல்ல வளர்ந்த ஹெச்எஃப் மாடு.
ஒரு மாடோட நுர அடிக்கல. மணி பன்னிரெண்டு மணி ஆகுது. உ- உச்சக்கட்ட வெயில் எல்லாம் இருக்கு.
நூறு சதவீதம் அடிக்காதுங்க. நான் தான் நீங்கள் வந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட வீடியோ எடுத்து நீங்கள் லைவ் போட்டுருங்க. நுர அடிச்சா நீங்கள் கேளுங்க. மாடு இழப்பு வாங்கினா கேளுங்க ஒரு மாடாச்சும்.
நல்ல வெயில், மொட்டை வெயில்ல இருக்கும். மணி பன்னிரெண்டு மணி.
ஆ அப்போ இன்னைக்கு என்ன வெயில் அடிக்குது, மாடு ஏதாவது இழப்பு வாங்குதா பாருங்க.
மேய்ச்சலுக்கு ஆகும்னா மேய்ச்சல் கம்ப்ளைண்ட் இல்லை.
மேய்ச்சல் கம்பெனில அது இல்லாமல் இது ஹெச்எஃப் கிராஸ் அண்ண மாடு என்னாச்சு.
ஓ,
ஹெச்எஃப் மாடு இழப்பு வாங்காம எப்படி க கல்லாட்டு நிற்கிது பாருங்க.
வச்ச கிராஸ் தான் நல்லா இருக்கும். அப்படித்தானே?
ஹெச்எஃப் கிராஸ் வந்து நல்லா இருக்கும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இது வந்து இந்த ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசத்தை சொல்கிறேன்.
சாதாரண ஏழை விவசாயம் வளர்க்கலாம், யாருனாலும் வளர்க்கலாம். ஆ
இது வந்து ஒரிஜினல் ஹெச்எஃப், இது வந்து கிராஸ் ஹெச்எஃப்.
ஆ
இதில் வந்து பாலோட தன்மை வந்து சலசலன்னு இருக்கும். இந்த மா மீடியமாக இருக்கும், ஆனால் கறவை அதிகமாக வரும்.
டிகிரி அடிக்காது, மீடியமாக தான் இருக்குது. நிறைய இருக்கும்.
இந்த மாட்டில் வந்து இந்த மாடு பதினெட்டு லிட்டருக்கு இருக்குதுன்னா இந்த மாடு பாஞ்சு லிட்டருக்கு இருக்கும். இந்த மாட்டோட பால் இருபத்தி மூணு ரூபாய்க்கு விற்குதுன்னா இந்த மாட்டோட பால் ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுக்கு விற்கும். ஒரு நாலஞ்சு ரூபா வித்தியாசம் கிராஸ் மாடுக்கு. அதே மாதிரி இது வந்து வெயிலுக்கு செட் ஆகாது.
இந்த மாடு அவ்வளோவா?
வெயில் காலத்தில் உள்ளே பிடிச்சி கட்டிடணும்.
ம்
இது வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்க. நம்ம ஜெர்சி மாடாட்டம் இது. ஏன்னா ஜெர்சி ஹெச்எஃப் மிக்சிங் தான் ஹெச்எஃப் கிராஸ். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா சொல்லுது. முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். ரெண்டு பல்லு தலையீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு.
திங்க குடிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திங்க பிடிக்க எந்த பிரச்சனையும் பாருங்க. தட்டு போட்டது பாருங்க, எப்படி தின்னு கிடக்குது பாருங்க, பூரா தின்றுச்சு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா இது சென மாடு தான்.
சென்னை மாடா இல்லையா இது? எத்தனை மாதம் சென்னையாக இருக்கும் அது?
எல்லா மாடுமே ஒன்பது மாதம் செனை. கண்ணு இன பத்து டு பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. எல்லா மாடுமே நல்ல மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும். எல்லா மாடுமே எல்லாமே நிறச்சென மாடுங்க தான் நாம வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ண முடியும்.
ஓ, நிற சென்னை தான் கிட்டத்தட்ட.
எட்டு மாசம் வாங்கிட்டு போய் யாரும் வாங்க மாட்டாங்க இல்லையா? நிறச்செனை அதாவது ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் டைமிங்ல எதுக்காக வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா, இங்கேருந்து வெளியூருக்கு எங்கெங்க வேணாலும் பிடிச்சிட்டு போறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தீனி முறைங்கிறது டிஃப்ரெண்ட் ஆகும். அதாவது இப்போ நான் வந்து காலையில தாலி வைக்க மாட்டேன், பத்து மணிக்கு தாலி வைப்பேன். காலையில காட்டுல மேய்ச்சல் விட்டுருவேன். திருப்பி பத்து மணிக்கு அப்புறம் தண்ணி வச்சு திருப்பி மேய்ச்சல் கூடுவேன். ஒவ்வொரு ஊரில் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மாறும். சில பேர் அஞ்சு மணிக்கு காலைல தண்ணி வைப்பாங்க. அதனால ஒரு இந்த மாதிரி ஒரு இருபது நாள் டைம்ல சென மாடு வாங்கிட்டு போகும்போது என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, மாடு வந்து உங்கள் ஏரியாவுக்கு அடாப்ட் ஆகிக்கணும்னு வைங்களேன். நீங்கள் உங்கள் மாடுகளை எப்படி வளர்க்குறீங்களோ அந்த பழக்கத்துக்கு வந்துடும்.
குணத்துக்குலாம் எப்படி இருக்கு அண்ணாச்சி? கொண்டு போனால் நல்லா இருக்குங்களா? குணம்லாம்
எல்லாமே குணத்துல குணத்துக்குலாம் கேரண்டிங்க. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் காலை பா ஆமாம் காட்டில் தான் வாங்குறோம்.
அப்படி பார்த்தா வாங்குவீங்க, வாங்க மச்சலே.
குணம் இல்லை உதைக்கிற மாடுனா உதைக்கிற மாடுன்னு சொல்லி தான் கொடுப்போம்.
ம் ம்
நம்மக்கிட்ட பொய் வியாபாரம் இருக்காது, ஏமாற்றி கொடுக்க மாட்டோம். அம்மா இது உதைக்கினா உதைக்கும், இது மூணு காம்புனா மூணு காம்பு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் ஓப்பன் டாக்காக பேசி தான் வியாபாரம் பண்ணுவேன்.
ம். ஒரு மாசத்துக்கு எவ்வளோ மாடு விற்பீங்க சேல்ஸு?
பணம் ஒரு மாதத்துக்கு சர்வசாதாரணமாக விற்றாலும் ஒரு நூறு மாடு விற்பாங்க சென மாடு. எனி டைம் நம்மக்கிட்ட இருபது மாடுக்கு மேலே ஸ்டாக் இருக்கும்.
அது சென்னை மாடு வர்றதும் போகிறதும் இருக்கும்ண்ணே.
வரது போகிறது ரெண்டு வண்டி இருக்குதுங்க. லோடு ஏற்றி இறக்கிக்கிட்டே தான் இருப்போம் எனி டைம். வந்து இதோ டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க.
ஆ சொல்லுங்க. கொம்பு இல்லாத மோளை.
இது ஒரிஜினல் மோளை ஆனால் இது வந்து ஒரிஜினல் ஹெச்எஃப் மாடு.
ஆ
பட் ஆனால் காட்டு மேய்ச்சல்ல வளர்த்துனது. அதாவது எங்கள் ஊருக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, கண்ணுக்குட்டியே வாங்கிட்டு வந்து வளர்த்திருக்காங்க. இது எங்கள் ஊர் நல்ல வெயிலுக்கு வந்து அடாப்ட் ஆகி மாடு வளர்ந்துருச்சு. அதனால பாருங்க, ரவை இழப்பு வாங்குறது இல்லை, ரவத்து எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஜெர்சி மாடு வளர்த்துற மாதிரி வளர்த்திவிட்டாங்க. அதனால மாடு குவாலிட்டியா இருக்கு. இது தலையீத்து மாடு, பல்லு போடல இன்னும், சுழி சுத்தமான மாடு. கறவை வந்து பதினஞ்சு லிட்டர் அடிக்கும். இந்த மாட்டோட ரேட் வந்து யாருமே தர முடியாத ரேட் நான் சொல்றேங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்றேன். நீங்க எங்க வேணாலும் எந்த இதுல வேணாலும் போய் தேடி பாருங்க, இந்த ரேட்டுக்கு யாரும் மாடு கொடுக்க மாட்டாங்க.
வெளியே வாங்கினா இதோட ரேட்டு எவ்வளோ வரும்?
குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் டிஃபரன்ஸ் இருக்கும். நான் ஒரு பத்தாயிரம் குறைச்சு சொல்றேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பத்தாயிரம் குறைச்சு சொல்றேன்.
எவ்வளோ விலை குறைச்சி?
நம்ம கிட்ட வாங்க, நம்பிக்கையே வாங்க, பொருள் நாணயமா இருக்கும், எந்த பொருளும் மிஸ்டேக் இல்லாம நல்லா இருக்கும்.
மடிக்கட்டு காம்பு கும்பலாம் எப்படி இருக்கு? நரம்புப்பா.
மடிக்கட்டு கண்ணு போட வந்து இருபது நாள் டைம் இருக்குது.
ஓ சென்னை நரச்சென்னை.
மடி இப்போதான் நான் நிறமாசனை க மடி இப்போதான் வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்குது.
ம்
கண்ணு போடுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மடி வந்து நல்லா பெருசாக எடுத்துரும். வெளியே கட்டினா கண்ணு போடுற அளவுக்கு மடி வந்துடும், அந்த அளவுக்கு மடி இருக்கும்.
தலையத்தில் எப்படி ஒரு ஈத்து முடிஞ்சதா இனிமேல் தான் ஈடே போதும்.
தலையீத்துனா இதான் முத முதல்ல ஈனப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த தலைச்சனுக்கே ஒரு பாஞ்சு லிட்டரு வேணாங்க, பதிமூணு லிட்டரு கறக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது.
ஆ ஆ
அடுத்த கண்ணுக்கு உங்களுக்கு கறவை கூட கூட இந்த மாடு ஏறிட்டே இருக்கும். தாராளமாக ஏழு எட்டு கண்ணுக்கு வச்சுக்கலாங்க.
எத்தனை ஈத்துல நினச்சி நல்ல கறவை இருக்கும்? முழு கறவை திறன்னா
மூன்றாணித்துலேருந்து முழு கறவை திறன் தெரிஞ்சிருங்க. ஒரு மாட்டோட கறவை திறன் மூன்றாணித்துல தெரிஞ்சிருங்க.
மூணுலேருந்து நம்ம எதிர்பார்த்துடலாம், அவ்வளோதான்.
ஆமாம், அதே மாதிரி மாடு வாங்கிட்டு போய் இப்போ நான் இங்கே பாஞ்சு லிட்டர் சொல்கிறேன்னா பாஞ்சு லிட்டர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போய் கட்டி போட்டாலாம் கறக்காது. அதுக்கான பராமரிப்புகளை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். மாடு வந்து கரெக்டாக வைக்க வேண்டிய டைமுக்கு தண்ணி வைக்கணும், பால் கறக்க வேண்டிய டைமுக்கு பால் கறக்கணும். அதுக்கு என்னென்ன ஃபீட் இன்டேக் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தா மட்டும்தான் பால் கறக்கும். என்னென்னாச்சு நீங்கள் அன்றைக்கி சொல்லி விட்டுட்டீங்க பாஞ்சு லிட்டர் வரும்னு, எங்கே பத்து லிட்டர் தான் வருதுன்னா தீனி போட மாட்டேங்கிறீங்க, அதுதான் பிரச்சனை.
ம் தண்ணின்னு எப்படி தவிடு தண்ணி வைக்கணும்? எது வச்சா நல்லது அண்ணாச்சி?
அதாவது ஒரு மாட்டுக்கு வந்து அடர் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நேரம் நாலு கிலோ ஃபீடு கொடுக்கணும். அடர் தீவனத்தில் தாலியில் தவிடு, எஸ்கேஎம், புண்ணாக்கு இது வச்சாவே போதும். நீங்கள் ஓவர் ஃபீடு வைக்கணும்னு அவசியம் இல்லை. நாலு டு அஞ்சு கிலோ பதினஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நீங்கள் வச்சே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு அதுக்கான பால் வரும்.
ம்
ரெண்டாவது வந்து ஒரு மாடு வந்து ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சு கிலோ தீனி திங்கும். அதாவது இந்த பச்சை தட்டு, வைக்கப்பில்லு இதெல்லாம் வந்து ஒரு மாடு வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு கிலோ வைக்கணும்.
எல்லாம் சேர்த்து.
ஓவர் தீனி வச்சிங்கனாலும் பால் வராது, ரொம்ப கம்மியாக வச்சிங்கனாலும் பால் வராது. அந்த மாட்டுக்கு என்ன கணக்கோ அது போட்டு வச்சிங்கன்னா மட்டும்தான் உண்டான பால் வரும்.
இது என்ன போட்டிருக்கீங்க கீழே? இது இப்போ போட்டிருக்குது சோளத்தட்டா?
இது வந்து சோளத்தட்டு போட்டிருக்கோம், செஞ்சோளம்.
என்ன சோளம்? செஞ்சோளமா என்ன? இது நல்லா இருக்குமா மாட்டுக்கு?
செஞ்சோளம் போட்டிங்கன்னா எப்பயுமே மாடு வந்து ஷைனிங்காக இருக்கும். ரெண்டாவது வந்து பால் வந்து நீங்கள் நார்மலாக இருக்கிறத விட செஞ்சோளம் போடும்போது உங்களுக்கு ஒரு லிட்டர் சேர்ந்து வரும்.
ஓ, மாடுகளுக்கு செஞ்சோளம் பெஸ்ட்டு. நான் சூப்பர் நேப்பியர் நிறைய பேர் கொடுக்காங்க.
செஞ்சோளம் வந்து பெஸ்ட். சூப்பர் நேப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பிராய்லர் கோழி மாதிரி நிறைய இருக்கும். செஞ்சோளம் வந்து ஒரு டைம் அறுத்தா திருப்பி நம்ம உழவு ஓட்டி திருப்பி விதைச்சாதான் வரும்.
ஒரு டைம் தான்.
சூப்பர் நேப்பியர் வந்து அறுத்துட்டு உரம் போட்டால் திருப்பி வந்துடும். ஐயோ சூப்பர் நேப்பியர் நான் தப்பு சொல்லிங்க, கெட்ட உணவுன்னு நான் சொல்ல கிடையாது.
ஆ
அது வந்து எப்படி நான் சொல்கிறதுனா மாட்டுக்கு வந்து ஒரு உணவு தேவையை தீ பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு.
ஓ,
இது வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் பால் தன்மை நல்லா இருக்கும்.
இது கொடுத்தாலும் கண்டிப்பா அடர் தீவனம் கொடுக்கணும்.
கொடுக்கணும். இதுக்கு அடர் தீவனம் கொடுக்கலன்னா உங்களுக்கு பால் வந்து கண்டிப்பாக வராது. வெறும் பச்சை தண்ணி காமிச்சிட்டு நான் தட்டு போட்டேன் அப்படின்னாலும் பால் வராது. அடர் தீவனம் காமிச்சு நான் மாட்டை கட்டி போட்டனாலும் பால் வராது.
ரெண்டும் கொடுக்கணும், பச்சை தீவனம் கொடுக்கணும்.
என்ன இப்போ பண்ணணுமோ பண்ணணும். அதாவது எப்படி ஒரு நாளைக்கு காலையில் நைட்டுன்னு வருதோ அதே மாதிரி நம்ம மாட்டுக்கு தண்ணியும் தீவனமும் கலந்து கொடுக்கும்போது தான் மாடு வந்து தயாராகும்.
ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும்?
ரெண்டு நேரம் கொடுத்தா போதுங்க. காலையில் ஒரு வேளை, மூணு நேரம் கொடுக்கணும் அவசியம் இல்லை.
அப்படியா? மூணு நேரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா?
மதியத்தில் ஒரு பச்சை தண்ணி காமிச்சா கூட போதும், இல்லை கொஞ்சம் தவிடு போட்டு காமிச்சா கூட போதும். அது தாகத்தை தணிச்சுக்கிட்டா போதும். மூணு நேரம் தண்ணி வைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து தண்ணி இழுக்காது அதிகமாக.
ம் ம்.
அதே மாதிரி மதியத்தில் தண்ணி ஃபுல்லாக வச்சு விட்டிங்கன்னா அது இப்போ குறை வயிறாக இருக்கிறது வந்து தண்ணி குடிச்சு வயிறு ரம்பிடும். தீனி வந்து ஃபுல்லாக வயிற்று ரப்பிக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நம்ம கிட்ட இருக்க அனைத்து மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மேய்ச்சலில் கொண்டு போய் மேய்ச்சி திருப்பி கொண்டு வந்து தண்ணி காமிச்சு கட்டுற மாடுங்க தான்.
ஓ, மேய்ச்சல் உள்ளவங்க உங்கள்கிட்ட மாடு தைரியமா வாங்கலாம்.
அதனால் நீங்கள் வந்து மேய்ச்சே பார்க்கலாங்க. நான் ஹண்ட்ரட் நூற்றுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறேன். காலையில் கிளம்பி வாங்க, ஆறு மணிக்கு வாங்க.
ம்
ஆறு மணிலேருந்து நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்களோ தண்ணி வச்சு பாருங்க, குடிக்குதான்னு செக் பண்ணுங்க.
ம்.
செக் பண்ணி பார்த்து காட்டில் கொண்டு போய் விடுங்க, மேய்ச்சி பாருங்க. ஃபுல் நாள் மேய்ங்க, நல்லா மேயுதா, இழப்பு வாங்குதா, தண்ணி குடிக்குதா, என்ன கம்ப்ளைண்ட் வருதுன்னு நம்ம ஒரு நாள் ஒரு மாட்டை வந்து பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் பாரு, செக் பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட வாங்குங்க.
ஓ ஓகே, சேலத்தில் தங்கி இருந்து பார்த்துட்டு போகலாம்.
நம்ம இடத்துல இடம் இருக்குது, ரூம் இருக்குது, வாங்க தாராளமாக தங்கி பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிட்டு போங்க.
பகல ஃபுல்லாக மேய்ச்சிட்டு.
கறவை மாடாக இருந்தால் கறந்து பார்த்து பிடிச்சிட்டு போங்க.
ஓகே, கேரண்டி உண்டு.
கேரண்டி உண்டு நம்மகிட்ட. எந்த சென மாடு வாங்கினாலும் நாலு காம்பு கேரண்டி கொடுத்து தான் கொடுப்பேன்.
ம்.
பூ தள்ளுறது எல்லாத்துக்கும் கேரண்டி. அதாவது நீங்கள் வெளியே வாங்கினா என்னென்ன உத்தரவாதம் உங்களுக்கு கொடுப்பாங்களோ இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் வந்து சும்மா பிடிச்சிட்டு வரல, ஒரு காட்டுலேருந்து நானும் ஒரு முதல் போட்டு பிடிச்சிட்டு வரேன். அதனால தப்பான மாடு நான் பிடிச்சிட்டு வர மாட்டேன். நீங்களும் ஒரு முதல் போட்டு தான் உங்கள் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போறீங்க. நீங்களும் வந்து கஷ்டப்பட்ட காசு தான். அதனால உங்களுக்கு நான் தப்பான பொருள் கொடுக்க மாட்டேன். நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்பி என்ன வரலாம். நம்ம சேலம் மாட்டு
ஒரு நாள் ஃபுல்லாக வந்து உட்காந்து எடுத்து நல்லா பார்த்துட்டு செழிப்பாக அப்படி வாங்கிட்டு போகலாம்.
செழிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். வண்டி இருக்குது.
ம்.
நீங்கள் பஸ் ஏறி வர்றதுனால வாங்க, இல்லை உங்கள் வண்டியில் வந்துட்டு போகிறதுனால போங்க. பஸ் ஏறி வந்தீங்கன்னா ரிட்டன் மாடு பிடிச்சா வண்டியிலே ஏற்றி வரோம், வண்டியிலே போயிருங்க. சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டு நல்லபடியாக இருக்கும். மாடு கம்ப்ளைண்ட் வராதுங்க. ஈரோடு லைன் மாடுலாம் இல்லைங்க, சுற்றி கிராமத்தில் இருக்க மாடே நம்மளதெல்லாம்.
ஆ. ஓ, சேலம் கிராமத்தில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், ஈரோடுக்கு வந்து நாங்கள் வாங்கி ஏற்றிட்டு போகிறது தாங்க ஈரோட்டுக்கு மாடு. இப்போ நாங்கள் இங்கேருந்து இப்போ இருபது மாடு இருக்குது.
ம் ம். ஆ.
எனக்கு வந்து மாடு அளவு அதிகமாகி போச்சு. மாடு வந்து நான் குறைக்கணும்னு நினச்சேன்னா ஒரு அஞ்சு மாடு எடுத்துகிட்டு போய் ஈரோடு சந்தையில் விற்றுப்பிட்டு வர்றது தான்.